வெட்டு எல்லாத்தையும் வெட்டு.
வெட்டு, எல்லாத்தையும் வெட்டு. இன்னைக்கு தான் உனக்கு க- விடுகாலம் பிறக்குது, வெட்டு.
நீ வந்ததுல நான் நீ நான் குடிக்க வைக்கிறேன், குடிக்கலாம் இரு.
ம்.
வெட்டு எடு.
ஏய் சொல்றத கேளாயி. ஐயே சொல்றத கேளு, நான் சொல்றத கேளு.
நாலு சேரு இந்த நான்
வா ஏய்
நம்ம ஒட்டே இடத்த இருக்கு, நான் வெட்டுறேன்.
இந்த வாயை விட்டா சரிசமமா போகுது.
ஏய் ஐயே ஏய் சொல்றத கேளாயி, நான் சொல்றத கேளாயி.
இதுதான் வந்து எல்லாரையும் அழப்பிக்கிட்டு வருது. என்ன நம்மளாம் ஒதுங்கி போகணும், ஒதுங்கி போனா உனக்கு அவ்வளவு தூரம் மானம் போயிட்டு அதான் தெரியும் பேசுற ஒன்றும் கேட்க மாட்டேங்குது.
ஆ?
அலுவல அவ பாட்டுக்கு அவ போற அலுவல ஒன்ன மாதிரி அலம்பிக்கிட்டு வந்தா நான் கேட்கலாம். என்ன
அதோட விட்டுரு. என்னாச்சு நாயி, ஏது நாயி, என்னாச்சு நாயி?
என்ன ஏன் நம்ம ஒரு இடத்துல எப்படி வச்சா வச்சா என்ன என்னங்கிற கேளு, வரட்டுமா வரட்டும்.
ஆ? அது விட்டு இடம் இங்க முட்டி இருக்காத, அளக்கவும் மாட்டேங்குது, கோர்ட்ல இருந்து வரவும் மாட்டேங்குது, முந்திரிக்கா பேசுது.
யாருதான் வந்து சொல்லுறான்னு பாப்போமா. ஆ வரட்டும்.
அப்புறம் அதுக்கு என்ன வாய வைக்கிறீங்க?
நாங்க தான் பணம் கட்டிடுமா அங்க இருந்து வர்றாங்க. இன்னைக்கு அளக்க முடியும்.
ஆ?
என்ன உன் அவசரம் அதுக்கு வந்து அளக்க முடியாது.
ஏடி இப்படி வாடி. ஆ?
நானும் சரி செய்யணும் வாய விட்டு நானும் சரின்னு வந்த சேருவ தாலி அறுக்கா இவர்கிட்ட இடம் கொடுக்க முடியாது.
ஏடி எல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு எல்லாம் இப்படி எல்லாம் கேட்டுக்கிட்டு வந்துருக்கிறோம். இருக்காடி பத்து
நம்மளும் ஒதுங்கி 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 போறோம். சண்டை குடி போய் காலையில எவ்வளவு விட்டு அடிக்கிறா.
எல்லாம் காத்துக்கிட்டு தானே இருக்கிறோம். இந்த நெடுவ கொட்டையா கேட்டுதுன்னு.
எந்த புண்டையால இதை காத்த காத்துக்கிட்டு இருக்கிறாவோ?
ஆ?
இன்னும் போய் நான் நல்லா தான் நாலு விட்ட போய் நடுவா குந்திக்கிட்டு என் மாமா என்ன கொஞ்சம் ஒழுங்க, என் அக்கா உன் புருஷனை செத்த வேலையை கட்டா விடுங்க அப்படின்னு போய் பணத்துக்கிட்டு வந்தேன். அவன் வந்து யாரா இருந்தா என்னன்னு சொல்றாங்கன்னா யாருக்கு தெரியும்? ஊர்ல ஒருத்த தேவடியா புண்டை யாரை வந்து ஊர்ல ஒருத்த வந்து ஊரும் தெரியும், உலகமும் தெரியும், ஊரை கல்ல வர அத்தனை பேருக்கு தெரியும்.
என்னாச்சுன்னா கலாயி?
யார் அவசாரி அவசாரி புண்டை பச்சை அவசாரி.
ஆ? கலாயி வரட்டும் வரட்டாயி, அவன் வந்து எல்லாரையும் காலி பண்ணிட்டாங்க. வாயி வாயி, அவன் வந்து காலி பண்ணிட்டாங்க.
வரட்டும், எவன் யாரை காலி பண்றான்னு பார்ப்போம். பொட்டை பையன்.
வாயி
இங்க வா.
ஒரு பூச்சிக்காரி, ஏந்திரி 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 ஏந்திரி.
இங்க பாரு.
என் விட்டு வரட்டும்.
இட்டு வாச்சி, நீ இட்டு வாச்சு, இட்டு வாச்சின்னா இட்டு வா, இட்டு வாடி, இங்கிட்டு வாடி, நீ இங்கிட்டு வாடி,
வெளியே வா, உள்ள வெளியே வா, வெளியே
ஏன் இங்க
நீ இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வாடி, நீ வா, இங்கிட்டு வாச்சி, நீ உள்ள வா, நீ உள்ள வா, நீ வா,
நீ நல்ல ஒரு வெளியே வா. தேவடியா கல்ல எடுத்து அடிக்கிற ஊர்ல ஒருத்த தேவடியா கல்ல எடுத்து
நீ வா,
என் வீட்டுல இருக்கு,
அடிக்கவா?
நீ வா.
நான் வெட்டுறேன்.
புள்ள ஆக்கிட்டு வந்து எதை மேல வாட்டின புள்ள ஆக்கிட்டு வந்து ஏழை ஏழை குந்தி இருந்துட்டு வந்த புண்டன்னா சக்காத்து.
ஏடி முடுக்கடி முடுக்கடி அதுதான் அடுப்பு எடுத்து பேசுகிறீ முடுக்கடி வாடி.
இன்னைக்கு எவன் வரான் நான் பாத்துக்கிறேன்.
இரு, அவளுக்கு அழுவுகாலம் வந்துட்டு நீ வெட்டுமா, வெட்டு, நீ எவ்வளோ வெட்டணுமா வெட்டு.
யாரும் எடுக்க மாட்டாங்க.
ம், வெட்டு.
ஏடி எங்க வெட்ட போற?
எடு, எல்லாத்தையும் வீடியோ எடு, எல்லாத்தையும் வீடியோ எடு, இன்னைக்கு எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் எடு, எடு, வெட்டு.
நபர்
தன்னானே கொக்குனானே.
நவுரு குச்சிக்காரி, நவுரு நவுரு குச்சிக்காரி.
வீட்டுக்குள்ளே ஆட்டி வீட்டுக்குள்ளே ஆட்டி ஓடுனா வீட்டுக்குள்ளே ஆட்டி ஓடுனா.
ஆச்சு வீடு எடாச்சு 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 வாடி எடாச்சு எல்லாத்தையும் எடு. கல்ல எடுத்து அடிக்கிறது புறாடு.
ஏடி வந்து சோறாடி.
எடாச்சு எல்லாத்தையும் எடு, எல்லாத்தையும் எடு. இன்னைக்கு அவளுக்கு சனியங்காலம் பிடிச்சிட்டு இதோட பொட்டு விட்டு குடும்பம் அழியுது. சனியங்காலம் பிடிச்சிட்டு நீ எடாச்சு
ஓடி நின்னுக்கிட்டு என்ன இருக்கிற?
போய் ஒளிஞ்சுக்கிறா.
ஏ ஏடி நீ நீ தான் பஜாரி சரிக்கு ஒண்ணுகிட்ட எதுக்குடி நான் வாயா வைக்காம வெட்டுடி வெட்டு.
பசார் இல்லாத நீ எதுக்கு உள்ள போற? பசார் இல்லாத நீ எதுக்கு உள்ள போய் ஒளியிற?
ஆச்சு பேசுறாலே வீடியோ எடாச்சு.
வெளிய வாடி.
சேர்த்தெடு சேர்த்தெடு சேர்த்தெடு.
கிடக்கட்டு, இனிமே கிடக்கட்டு போ. போடி கிடக்கட்டு.
அடே, அங்கே கிடக்குது வா. வா, எடு, எடு.
எடு
ஐயா
நபர்மா நான் எடுத்து போ போடு.
நடை, ஒரு என்ன பஞ்சாயத்து
நீ எடு.
பசாரின்னு ஊரே சொல்லுது பசாரி.
தாத்தா பாத்துக்கிட்டு இருக்கேன்ல, அன்னைக்கு ஒரு மரத்தை வெட்டல, அன்னைக்கு ஒரு மரத்தை வெட்டிட்டா, அன்னைக்கு ஒரு மரத்தை வெட்டினா
நாங்க பிரியாணி கிடக்குறோம்.
இங்க வந்து பாருங்க, அன்னைக்கு ஒரு மரத்தை வெட்டினா, இன்னைக்கு மொத்த மரத்தையும் வெட்டினா.
என்ன அறுப்பு அறுத்தா கிடக்குறா. போ போய் அசிப்போ புருஷனுக்கா போய் அசிட்டாலே போய்.
பொம்பளை தானே? சொல்லுங்க.
இன்னும் விட்டு விட்டு கைட்டுனதெல்லாம் காதுல ஒருத்தர் வாங்கல, வெட்டுனது ஒருத்தர் தானே வருவா வரத்து.
ஊர்ல ஒரு தேவையா அப்படின்ற குச்சிகாரி ஏட்டி அவசாரி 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 என் பிள்ளை அடிக்கிறடி, என் ஊர்ல வந்து தேவையா அப்படின்ட்டா.
அடிக்கடி அடிக்கடி விடு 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 அடிக்கணும்
உன் பிள்ளை உன் பிள்ளை அடிடி, உன் பிள்ளை அடிடி தேவடியா, உன் பிள்ளை அடிடி, பத்தினி பிள்ளை அடிடி.
அடிக்கடி விடுமா
ஏன் இருக்குடி என் பிள்ளை அடிக்கிற?
விடு
என்ன நீ என்ன ஒரு வயசு பொண்ணாடி அதுதான் நின்னுக்கிட்டு
உன் பத்தினி பிள்ளை அடி.
அடிக்கடி வாய மூடு வாய மூடு வாய மூடு வாய மூடு வாய மூடு.
அடக்கிறியாடி நீ? ஏடி நீ அடக்கிறியா? நீ ஒரு வயசு பொண்ணு அடக்கிறியாடி நீ? என் காலையில என்ன அடி உங்களுக்கு வாரது? என் செருப்பதிக்கு எரிந்தா ஊர்ல நாயம் இல்லை, பஞ்சாயத்து இல்லை. மரத்தை நான் தண்ணி மரத்தை கூரையில கிடக்குறதானே வெட்டுனேன். நான் சொல்லிவிட்டாத்தோட ஒதுக்கிட்டேன்னு. அப்ப இவ்வளவு கேள்வி கேட்கிறாளே, நீ அடக்குறியா? செல்லுல எடுக்கிற சரி வாஸ்துவான், அடக்குறியா நீ? என்ன மரத்தை என்ன இது என்ன பெரிய எனக்கு வச்ச மரத்தை நான் வெட்டுனேன்? ஏ கூரை மேல தாண்டி கிடந்துச்சு, என் கூரையில கிடந்ததை தானே நான் வெட்டுனேன்.
ஏய், நீ என்ன அவத்த போய் இந்த பொண்ணு இந்த நாயா பேச போற?
அப்ப வந்து எடுத்துக்கிட்டு நிக்கிறியா நீ? ஒரு வயசு பொண்ணு தானே, அப்படியே காட்டிக்கிட்டா தான் நிப்பிய?
அது மாப்பிள்ளை போட்டு வந்துட்டேன். அதுதான் நான் இது அழைச்சிட்டு போறேன். அது விட்டா என்ன? அதாவது ஆயா மாதிரி அது வந்து அதை நாற்பது ரூபா விட்டுக்கிட்டு வருது.
எடுக்கிற அப்படியா?
ஆயா மாதிரி ஆயா நாற்பது பேரை விட்டுக்கிட்டு வந்த மாதிரி இது நாற்பது பேரை விட்டுக்கிட்டு வருதுல்ல.
இல்ல அப்படியே கரெக்டா எடுக்கிற செல்லுல இடம் ஃபர்ஸ்ட் நல்ல சாதியை தட்டி ஒதுங்கினேன், நல்ல சாதியை தட்டி ஒதுங்கினேன். என் வீட்டு மேல கண்டுச்சு வெட்டுனேன்னு. அப்புறம் மறுபடியும் என்ன பேச்சு இருக்கு? செருப்பு எடுத்து எதுக்கு மாட்டுற, செருப்பு எடுத்து எதுக்கு மாட்டுற? உங்களுக்கு நெடுவா கொட்டையா செல்லுது, போலீஸா செல்லுதே.
நீ உள்ள புருஷனை ஒருத்தன் அவனுக்கு நாலு பேர் தூது.
ஃபர்ஸ்ட் ஆ
ஆமா, நீ உனக்கு இது மட்டும் இருக்கு நீ அப்படின்னு சொல்ல வேண்டியது.
தெரியாம தான் சொல்லி கொடுத்தோம். குண்டியா கட்டி சாண்டை குடிச்சு சக்காலத்தி தெரியாம தான் சொல்லி கொடுத்தோம்.
தெரியாம சொல்லி கொடுத்து இந்த மாதிரி வேடிக்கை பார்க்கறவங்க
ஒருத்தன்
எல்லாத்தையும் எடாச்சா பார்த்துரு. இந்த தேவடியால எடு ஃபஸ்ட்டு, இந்த தேவடியால எடு.
சொல்லி கொடுத்துட்டு.
எனக்கு தெரியும், நீ போ.
வெட்டினது வெட்டி விட்டு வீடியோ எடுக்கிறோன்னா இந்த
போ போ.
காலை ஏத்துறத கண்ணு இல்ல.
தேவடியால எடு ஃபஸ்ட்டு. இந்த ஊரில் ஒருத்தர் கண்ணு கிடையாது, காப்பு ஒன்று கட்டாது. இந்த ஊரை தாலி கட்டிட்டா.
அம்மா.